வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல ஏற்கனவே உள்ள வீடியோல 160 வினாக்கள் மற்றும் விடைகள் பார்த்துருக்கோம். இது 161லேருந்து ஆரம்பிக்குது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுல முதல் எழுத்து எல்லாமே பேன் இருக்கிறதுனால அடுத்த எழுத்தை பார்க்குறோம். ட இட்டு டா டி. அடுத்த எழுத்தை பார்க்குறோம். அது வந்து என்னவா இருக்கு? ட இட்டு டா டி. இதுல எதை எடுத்துக்கணும் முதல்லனா மெய்யெழுத்து புள்ளி வச்ச வர எழுத்து தான் முதல்ல வர்றதா எடுத்துக்கணும். அப்ப இது ஒண்ணுதான் இருக்கு அந்த வரிசையில. அதனால இதுதான் பட்டு, படம், படாடோபம், படி. பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கரெக்டா அகர வரிசைப்படி வரும். அதனால இதை வச்சே டிக் பண்ணிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம அடுத்ததுக்கு போகலாம். அதனால இதுல வர்றது முதல்ல அகர வரிசைப்படி வர்றது பட்டு, படம், படோடாபம், படி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. வாசிக்கையிலே உங்களுக்கு தெரியும் இதெல்லாம். காவியத்தை படி இளங்கோ எழுதிய கண்ணகியின் முற்றுப்பெறவே இல்லை. இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி, இது சரியா வருது. காவியத்தை படி கண்ணகியின் எழுதிய இளங்கோ, கண்ணகி இளங்கோ எழுதிய காவியத்தை படி அப்படின்னாலும் அது வந்து சொற்றொடரா வரல. அதனால இதுல எது சொற்றொடரா வருதுன்னா இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி. கண்ணகியோட காவியம் இளங்கோ எழுதியிருக்காரு, அதை படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணுதான் இதுல அர்த்தம் வர சொற்றொடர், இது ஒண்ணுதான். கண்ணகி இளங்கோ எழுதிய காவியத்தை படின்லாம் வராது. அதனால வாசிச்சு பார்க்கையில நமக்கு முற்று பெற்றிருக்கணும், அர்த்தம் இருக்கணும். பாரம்பரியம் நீண்ட ஆயுர்வேதம் உடையது. பாரம்பரியமா நீண்ட ஆயுர்வேதம் உடையது இல்ல, உடையது ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம். ஆயுர்வேதம் உடையது பாரம்பரியம் நீண்ட, ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. இதுதான் அர்த்தத்தைக்குரிய முழு சொற்றொடர். ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. இரண்டு திருக்குறளில் அதிகாரங்களில் சிதம்பரனாருக்கு எல்லையற்ற ஆர்வம். இரண்டு எல்லையற்ற ஆர்வம் திருக்குறளில் அதிகாரங்களில் சிதம்பரனாருக்கு. சிதம்பரனாருக்கு திருக்குறளில் இரண்டு அதிகாரங்களில் எல்லையற்ற ஆர்வம். இரண்டு சிதம்பரனாருக்கு திருக்குறளில் அதிகாரங்களில் எல்லையற்ற ஆர்வம். இதுல இதுதான் அர்த்தம் தருது. சிதம்பரனாருக்கு திருக்குறளில் இரண்டு அதிகாரங்களில் எல்லையற்ற ஆர்வம். இதுல இதுவும் முடிஞ்சாலும் சரியான பொருள் தல்ல. இந்த சிதம்பரனாருக்குங்க எழுவாய் வந்து முன்னாடி வந்துடணும். நெருப்பு மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு. மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. இப்படித்தான் வரணும். நெருப்புன்னு போட்டு ஒரு ஹைஃபன் போட்டு மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்புங்கிறது ஒரு சொற்றொடரா இருக்காது. மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. இதுல பாருங்க, அறிவியல் கண்டுபிடிப்பு மனிதகுலம் கண்ட முதல் நெருப்பு. முதல் நெருப்பு மனிதகுலம் கண்ட அறிவியல் கண்டுபிடிப்பு. இதை நீங்களே வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த வாசிக்கிறேன் பாருங்க, இது கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சடையும் பனித்த பவளம்போல் உடையும், பவளம்போல் பனித்த சடையும் உதடும், பனித்த சடையும் பவளம்போல் உதடும். இதுதான் வந்து சரியான சொற்றொடர். பனித்த சடையும் பவளம்போல் உதடும், பனித்த சடையும் பவளவாய் செவ்வாயும்னு இப்ப சொல்றோம்ல, அதனுடைய இதுதான் இது. திண்டிவனம் பெயர் சொல்லின் வகையறிக. பொருட்பெயர், சினைப்பெயர், இடப்பெயர், காலப்பெயர். திண்டிவனம்ங்கிறது ஒரு இடத்தை குறிக்கிறதுனால இது ஒரு இடப்பெயர். நாளிகை, நாளிகைங்கிறது ஒரு காலத்தை குறிக்கிறதுனால அது ஒரு காலப்பெயர். வாய்ங்கிறது ஒரு உறுப்பை குறிப்பதனால அது ஒரு சினைப்பெயர். வாய்ங்கிறது ஒரு சினைப்பெயர். பூங்கா, பூங்காவும் ஒரு இடம்தான், அதனால அது வந்து இடப்பெயர். நீளம் அப்படிங்கிறது பண்பு பெயர். நீளமா இருக்கு அப்படின்னு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸா சொல்றோம். சதுரம், நீளம், வட்டம், குணம், குணம், நன்மை, இது மாதிரிலாம் சொன்னா அது வந்து பண்பு பெயர். ஒருத்தருடைய பண்புகளை கேரக்டர்ஸை சொல்றது, அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை சொல்றது, அது மாதிரி சொல்றதுக்கு பேர் பண்பு பெயர். கெடுப்பதுவும் என்பதன் இலக்கண குறிப்பு. கெடுப்பதுவுங்கிறது இன்னிசை அளபடை. ஏன்னா இந்த செய்யுளிசை அளபடையும் இசைநிறை அளபடையும் ஒண்ணுதான். இது ரெண்டும் ஒரே வார்த்தை. ஏன்னா செய்யுளத்தை இசையோட பாடுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப செய்யுளிசை அளபடை இசைநிறை அளபடை ரெண்டுமே ஒண்ணுதான். இதுக்கு வந்து என்ன வரும்னா ஆ வந்து சேர்ந்து வரும். இதுல ஆ வந்து சேர்ந்து வரும். ஒரு க்ளூ தான் இதெல்லாம். இதுல ஊங்கிற எழுத்து சேர்ந்து வரும். இந்த ஊங்கிற எழுத்து சேர்ந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இந்த ஊ வந்தா இன்னிசை அளபடை. இந்த ஆங்கிற எழுத்து தேவையில்லாம அங்கே சேர்ந்துருக்கும் ஓசைக்காக. அப்ப செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை வந்து ஈங்கிற எழுத்து சேர்ந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னா நசையி அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து சொல்லிசை அளபடையா வரும். அது வரையில பாத்துக்கோ. இங்க ஊ வந்திருக்கா, இது வந்து இன்னிசை அளபடை. இசை நிறை அளபடையும் செய்யுளிசை அளபடையும் ஒரே பேரு தான். ஊ வந்ததுனால கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாங்க மற்ற எடுப்பதுவும் எல்லா மலைன்னு வரும்ல, அது வந்து இன்னிசை அளபடை. சொலல் என்பதன் இலக்கண குறிப்பு. இந்த அல்லுல முடிஞ்சாலே அது வந்து என்ன சொல்றேன்னா இது வந்து தொழிற்பெயர். இந்த அல்விகுதியில முடிஞ்சாலே அது வந்து தொழிற்பெயர். அதனால இது வந்து தொழிற்பெயர். நகையும் உவகையும், நகையும் உவகையும் உம்மும்னு முடிஞ்சிருக்கா, வெளியிலே தெரியிறபடி முடிஞ்சிருக்கு. அதனால இது வந்து எண்ணும்மை. உள்ள தெரியாம முடிஞ்சா, இப்ப இரவு பகல் அப்படின்னு வந்தா அது வந்து நம்ம வந்து உம்மை தொகைம்போம். இது வந்து இரவும் பகலும் அப்படின்னா அது எண்ணும்மைம்போம். அந்த உம்முன்னு எண்ணிக்கிட்டே போறதுனால இது வந்து எண்ணும்மை. இரியி என்பதன் இலக்கண குறிப்பு. இந்த ஈ வந்தா என்ன சொல்லியிருக்கேன்? சொல்லிசை அளபடை. நசையி, விரும்பி, இரியி அதெல்லாம் வந்து சொல்லிசை அளபடை. ஈ வந்துச்சுன்னா சொல்லிசை அளபடை. உருபடை என்பதன் இலக்கண குறிப்பு. உருச்சொற்றடர். இந்த உருங்கிற வார்த்தை வருது பாத்தீங்களா? உரு, தவ, நனி, சால, கடி, கூர்க்களி, இது மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து உரிச்சொற்றடர். அது வந்து உரிச்சொற்றடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அழகன் குழல் ஊதினான், நேரடி வினாவா இருக்கணும். அப்ப இதுல அழகன் எதை ஊதினான்? அழகன் குழல் ஊதினான். இதுதான் வந்து நேரடி வினா.
அழகன் ஊதிய பொருள் எது? குழலின் பயன்பாடு யாது? அழகன் இசைத்தது எது? அப்படின்னு அழகன் இசைத்தது குழல் அப்படின்னு கொடுத்திருந்தா நம்ம அழகன் இசைத்தது எதுன்னு எழுதலாம். அழகன் ஊதிய பொருள் குழல் அப்படின்னு கொடுத்திருந்தா அழகன் ஊதிய பொருள் எது அப்படின்னு கேட்கலாம். நேரடி வினா, இதுக்குள்ளேயே நேரடி வினா வந்து அழகன் எதை ஊதினான்? அழகன் குழல் ஊதினான். இரும்பொறையின் சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் பொய்கையார். சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் யார்? அதுதான் அதனுடைய டைரக்ட். ஏன்னா நண்பர் கொடுக்கல, இரும்பொறை எந்த நாட்டை ஆண்டவர்? சேர நாட்டை ஆண்டவர்னு தெரியும். ஆனா அது இல்ல உங்களுக்கு பதில். பொய்கையார் யார்? சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் பொய்கையார். அதுவும் ஒரு கேள்விதான். ஆனா ரொம்ப ரொம்ப நேரடியான வினான்னு பார்த்தோம்னா சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் யார்? சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் பொய்கையார். மாதிரி நேரடி வினாவா இருக்கணும். உள்ளம் என்பது மனம், உள்ளம் என்பது எது? இதுதான். மனமே உள்ளம் என்பது சரியா அப்படின்னா ஆம் இல்லைன்னு நம்ம சொல்ற மாதிரி வந்துரும். உள்ளத்தின் சிறப்பு யாதுன்னு இங்க கேட்கல. உள்ளம் மனம் இரண்டும் ஒன்றா ஆம் இல்லை கேள்விகளே இதுக்கு பதில் இல்லை. உள்ளம் என்பது எது? உள்ளம் என்பது மனம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது? இந்த மாதிரி டைரக்ட் வினாவா இருக்கணும். ஐம்பெருங்காப்பியங்கள் யாவைன்னு கொடுக்கல. குண்டலகேசி ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான்னு கேட்கல. குண்டலகேசி பெருங்காப்பியமான்னு கேட்கல. இதனுடைய டைரக்ட் கொஸ்டின் வந்து ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது அப்படிங்கிறத இதனுடைய டைரக்ட் கொஸ்டின். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பட்டு, படம், படாடோபம், படி. இட்டு, ட, டா, டி. முதல்ல மெய்யெழுத்து தான் வரும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி. ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. சிதம்பரனாருக்கு திருக்குறளில் 2 அதிகாரங்களில் எல்லையற்ற ஆர்வம். மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. பனித்த சடையும் பவளம் போல் உதடும். திண்டிவனம் பெயர் சொல்லின் வகையறிய. இடப்பெயர், நாளிகை காலப்பெயர், வாய் சினைப்பெயர், பூங்கா இடப்பெயர், நீளம் பண்பு பெயர். கெடுப்பதும் என்பதன் இலக்கண குறிப்பு இன்னிசை அளபடை. சொலல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். நகையும் உவகையும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. இரியி என்பதன் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. உருபடை என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அழகன் குழல் ஊதினான். அழகன் எதை ஊதினான்? சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் பொய்கையார். சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் யார்? உள்ளம் என்பது மனம். உள்ளம் என்பது எது? ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது? இந்த மாதிரி நேரடி வினாக்களா இருக்கணும் நம்ம எடுக்கையில. நன்றி. அடுத்த வகுப்புல மீண்டும் சந்திப்போம்.